தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காத ஒரு ராசி தான் அந்த மகரம் ஊர்கோடியில ஒரு காணி நிலமாவது தான் பேர்ல இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் அது மகரம் இது முதல் பாதி வாழ்க்கையில இளமையில வரக்கூடிய துன்பங்கள் மகரம் கணக்கில் அடங்காது எவ்வளவு பெரிய கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தாலும் லட்சியத்தை அடையற வர மகரம் வந்து உறங்காது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பலம் பொறுமை மிகப்பெரிய பலவீனம் பிடிவார் உழைக்கிறதுக்கெல்லாம் அஞ்சு இல்லை எவ்வளவு கஷ்டமான இருந்தாலும் சரி அதை வாங்கி செஞ்சு தொடர்ச்சியாக ஒழுங்கா வேலை செய்யறது மகரம் தன் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி நீச்சம் தன் ராசிக்கு நாலாம் இடத்தையும் பதினோராம் இடத்த அதிபதியும் செவ்வா வந்து விரோதி வந்து உச்சம் எவ்வளவு சட்டத்தை ஏற்றக்கூடிய நபர்கள் அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் மகரத்துல பிறக்கிறார்கள் தனிப்பட்ட ஒருவருக்கு மகர ராசியிலிருந்து எனக்கு மட்டும் நல்லா இல்லை நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க ஜாதகத்தை தான் வரும் காளாகஸ்தி கோயிலும் அல்லது வந்து ராமேஸ்வரமோ அல்லது திருநாகேஸ்வரம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடியதோ இங்கெல்லாம் போய் சர்வசாந்தி பண்ணணும் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் கடவுளின் கணக்கு நாம போடுறோம் ஆயிரம் கணக்கு இவங்க இப்படி அவங்க அப்படி இது இப்படி இது அப்படி இது நமக்கு இப்படி வரும் இப்படி பண்ணால் அப்படி போகும் இப்படி பத்தாயிரம் கணக்குகள் லட்சம் கணக்குகள் மனசில் போடுறோம் என்ன நம்ம பிளான் போடுறோம் இதில் சில பேர் வஞ்சம் போட்டி பொறாம கெட்ட எண்ணங்கள் கண் திருஷ்டி இப்படி பலது மற்றவங்க மேலே அடுத்தவங்க ஆடி கார் வாங்கினா நம்மளும் வாங்கிக்கணும் அவங்க சூடு போட்டால் நம்மளும் போட்டுக்கணும் மொட்டை மாடியிலேருந்து குதிச்சா நம்மளும் குதிக்கணும் இந்த மாதிரி குணாதிசயமுடைய பல பேர் இருக்காங்க இந்த ஊர்லேயே இதுக்கு மத்தியில் நல்ல வாழ்க்கைனா என்ன புரிஞ்சிக்கிறதுனா என்ன நிம்மதினா என்ன இந்த மூணுத்துக்கும் நேரடி சம்மந்தம் இருக்குது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் நிம்மதி இருக்கும் அவ்வளவுதான் சிம்பிள் வாழ்க்கை நம்ம புரிஞ்சிக்காமல் போகிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தவிச்சிக்கிட்டு இருக்கும் அப்போது தவிச்சிக்கிட்டே இருக்கும் ஆனால் உணர்றது இல்லை இது ஏன் இப்படி தவிக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இல்லை யோசிக்கிறது இல்லை திருப்பி திருப்பி அதே தவறு மறுபடி மறுபடி அதே ரிசல்ட்டு மறுபடி மறுபடி அதே கவலை அதே அழுகை அதே ரணம் அதே காயம் அது காதலாக இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இதுலேருந்து வெள்ள சுழற்சி முறையிலேருந்து வெளில வரணும்னா கடவுளின் கணக்கு என்ன நம்ம பற்றின நம் உயிரை பற்றிய ரகசியம் என்ன கடவுளின் கணக்கு என்ன நம்ம ராசியுடைய கடவுளின் கணக்கு என்ன நம்மளுடைய பிறப்பு ரகசியம் என்ன தனித்துவங்கள் என்ன இனிமேல் நமக்கு என்ன நடக்கும் என்ன பரிகாரங்கள் அதை பற்றி பார்க்கலாம் வாங்க அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது மகத்தான மகர ராசி மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாம் வீடு நம்ம எல்லாருக்குமே தெரியும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ராசி மகரம் தன்னுடைய வேலையை தானே கரெக்டாக செய்யக்கூடிய விடாமல் செய்யக்கூடிய ஒரு ராசி மகரம் இதுல விதி விளக்குகள் இருக்கு விதி ஆகாதது மகரம் மகரத்துடைய பிறப்பிரகசியம் என்ன இப்ப மகரம் வந்து சனியுடைய ராசி உங்க ராசிநாதன் சனி இதுல உத்ராடம் திருவோணம் அவிட்டம் சூரியன் சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சனியுடைய மகரம் பிறப்ப ரகசியம் என்ன உங்களுக்கு புரியுமா வைராக்கியம் தான் ஒரு ஒரு யாராவது அந்த வந்து மனசுல தங்கிடும் கடைசி வரைக்கும் நான் மாட்டேன் அவங்க சொன்னது அவங்களையும் உட்பட நான் ஜெயிச்சே தீருவேன் இது மகரம் மகரம் சொன்ன உடனே பிறப்பு ரகசியம் என்ன தெரியுமா ஊர்கோடியில ஒரு காணி நிலமாவது தான் பேர்ல இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் அது மகரம் அடுத்தது படாத துன்பத்தெல்லாம் பட்டாலும் வெளியில சொல்றதில்லை வெளியில சொல்றதில்லை மனசுக்குள்ளேயே வச்சு அதை வேலையில காமிச்சு விவரங்கள் சொல்லாம விஷயத்தை முடிக்கணும் நேக்கா முடிச்சதும் எல்லோரும் புகழ்ந்திட நடக்கணும் ஷோக்கா இந்த வார்த்தைகள் மகரத்துக்குரியது இது முதல் பாதி வாழ்க்கையில் இளமையில படக்கூடிய துன்பங்கள் மகரம் கணக்கில் அடங்காதது இந்த துன்பத்திற்கு பிறகுதான் இரண்டாவது பாதி வாழ்க்கையில குறிப்பாக திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை எட்டுகிறார்கள் மகரத்திற்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அதாவது சாதாரணமாக எந்த ஒரு வேலையும் எடுத்துக்கிறது இல்லை அப்படி எடுத்தால் அதை ரொம்ப கணக்கச்சித்தமா முடிக்கிறது மகரத்துக்கு நல்ல ஒரு நிலை உண்டு மகரத்துக்கு தெய்வ பக்தி என்பது அதிகமாக உண்டு அதை விட ரொம்ப பக்தியானது தான் பெத்தவங்க மேலே மகரத்துக்கு தன்னுடைய தன்மானம் சுய கௌரவம் உச்சகட்டமா தேவைப்படும் எந்த நிலையிலும் எதிராளிய பின்னான்னு பேச சிலர் தயங்குவார்கள் மகரத்தில் எவ்வளவு பெரிய கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தாலும் லட்சியத்தை அடையற வர மகரம் வந்து உறங்காது அதுதான் மகரத்துடைய ஸ்பெஷாலிட்டி இதெல்லாம் மகரத்துடைய பிறப்புடைய ரகசியம் இப்ப மகர ராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம் என்ன பலவீனம் என்ன இதை வச்சுதான் கடவுளுடைய கணக்கு இதெல்லாம் நாம சொல்றது இல்லை கடவுள் இந்த ராசிக்கு இதெல்லாம் விதிச்சிருக்கார் அவருடைய கணக்கு தான் இனிமே என்ன நடக்க போகுது அதெல்லாம் பத்தி பேசுவோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பலம் பொறுமை மிகப்பெரிய பலவீனம் பிடிவாதம் பலம் சனிக்கு இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால பொறுமை வந்துடும் டியூட்டி கான்சியஸ் கடமையை கரெக்டாக செய்யக்கூடியது பலவீனம் என்பது பிடிவாத கூட அவிட்ட நட்சத்திரம் இந்த ராசியில வரதுனாலேயோ என்னவோ முதல் ரெண்டு மாதங்கள் பிடிவாதம் என்பது வந்துடுது பிடிவாதம் ஏன் எல்லாத்துக்கும் பிடிவாதம் ஆனா வெளியில காமிச்சிக்கவே மாட்டாங்க இவங்க பிடிவாதக்காரங்க ரொம்ப நெருக்கமா பழகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் பிடிவாதம் இருக்கே வாதம்னா என்ன பிடிவாதம்னா என்ன வாதம்னா அர்த்தமுள்ள ஒரு விஷயத்த உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறது வாதம் தான் ஒரு விஷயத்தை நம்புறது இது இப்படி தான் அப்படின்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்காக அது தப்பாவே இருந்தாலும் வாதாடுறது பிடிவாதம் இந்த பிடிவாதம் என்பது என்ன பல மனிதர்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய நஷ்டங்களையும் மிகப்பெரிய லாஸ் அதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு துயரங்களையும் ஏற்படுத்தியிருக்கு சிறு சிறு குணாதிசய மாற்றங்கள்னால வாழ்க்கையில பெரிய அளவுல எல்லாராலையும் உயர முடியும் அதே மாதிரி மகரத்துடைய பலம் ஒரு விஷயத்த முடிக்கணும்னு நினைச்சிட்டா எதற்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது முடிச்சிட்டு தான் அடுத்த வேலை தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காத ஒரு ராசி தான் அந்த மகரம் அதே சமயத்தில் போட்டின்னு வந்துட்டா யாராக இருந்தாலும் அந்த போட்டியை போட்டியா பார்க்கக்கூடியது பொறாமை இல்லாமல் பார்க்கக்கூடியது மகரம் உழைக்கிறதுக்கெல்லாம் அஞ்சுறது இல்லை எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி அதை வாங்கி செஞ்சு முனைப்பா செஞ்சு அதில் நல்ல பேர் எடுக்கணும் அதாவது தொடர்ச்சியாக ஒழுங்கா வேலை செய்யறது மகரம் அதாவது எந்த ஒரு செயலை செய்யும் போதும் தன்னை மாத்திக்கவே மாட்டாங்க ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அது ஒரு பிளான் இருக்கும் திட்டம் இருக்கும் அந்த திட்டம் எப்படியோ அதுலேருந்து இருந்து டீவியேட் ஆக மாட்டாங்க வெளியில வர மாட்டாங்க அந்த திட்டம் எப்படியோ எப்படி அந்த திட்டத்தை வந்து பிளான் பண்ணாங்களோ அதே மாதிரி நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க மகரம் இன்னொரு விஷயமும் இருக்குது தான் போட்ட திட்டம் யாருக்குமே தெரியாது அது தெரியாமல் நடந்துக்கக்கூடியது மகரம் தான் ஊரெல்லாம் ஒரு வழி அப்படின்னா ஒன்றக்கண்ணனுக்கு ஒரு வழின்னு சொல்லுவாங்க அது மாதிரி மகரத்துக்கு தனியான ஒரு வழி இருக்கும் அந்த வழியில் சிறந்தும் விளங்குவாங்க அதுதான் அதனுடைய சுவாரஸ்யமே இப்போ மகரம் காலபுருஷனுக்கு கர்மஸ்தானம் இங்கே வந்து குரு நீச்சம் ஆயிடுவார் அதை நம்ம எல்லாருக்கும் தெரியும் செவ்வாய் வந்து உச்சமாவார் இல்லை பாருங்கள் குருவும் செவ்வாயுமே தான் குரு மட்டும் நீச்சம் செவ்வா மட்டும் உச்சம் இது எப்படி இது தன் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி நீச்சம் தன் ராசிக்கு நாலாம் அதிபதியும் பதினோராம் இடத்த அதிபதியும் செவ்வா வந்து விரோதி வந்து உச்சம் இல்லை ஒரு டைனமிக்ஸ் பாருங்க அதாவது செவ்வா வந்து உச்சம் பெறதுனால இந்த ராசியில பிறந்தவர்கள் காரியவாதிகளா இருப்பாங்க அது வந்து ஒரு பலவீனம் சில சமயங்கள் சில சமயம் பலம் காரியவாதிகள்னா தனக்கு ஒரு வேலை நடக்கணுமா என்னவும் செய் இந்த குணாதிசியத்துல எல்லாரும் இல்ல இதில் விதிவிலக்குகள் உண்டு ஆனா இந்த குணாதிசயத்தில் கொஞ்சம் மாத்திக்கணும் மகரம் இந்த ராசியில் பிறந்ததுனால என்னவோ புகழ்பெற்ற வக்கீல்கள் நீதிபதிகள் அதாவது ஒரு அரசாங்கத்தில் மிகப்பெரிய தலைவர்கள் அது மாதிரி சட்டத்தை ஏற்றக்கூடிய நபர்கள் அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் மகரத்தில் பிறக்கிறார்கள் மருத்துவர்கள் மகரத்தில் பிறக்கிறார்கள் சிறந்த விளையாட்டு வீரர்கள் மகரத்தில் பிறந்தே இருக்கிறார்கள் இனிமேல் கடவுளின் கணக்கு சிப்பிறப்பு ரகசியம் தனித்துவம் என்ன நடக்கும் உபஜயஸ்தானம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விடுபட்டு போயாச்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறமா அடுத்தபடியாக அஞ்சுல இருந்த குருவும் ஆறுல வந்தாச்சு மகரத்துக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்துல வந்து ராகுவும் மகரத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு கேதுவும் வந்தாச்சு இப்ப எட்டுல கேது ரெண்டுல ராகு மூணுல சனி ஆறுல குரு அதிசார குரு ஆறு இருக்கக்கூடிய அதிசார குரு அதாவது பன்னிரெண்டாம் அதிபதி ஆறுல உச்சம் பெறுவதனால் அதிசார குருவாக இருப்பதனால் மகரத்துக்கு காலகட்டங்கள் தான் மகரத்துக்கு தனிப்பட்ட ஒருவருக்கு மகர ராசியிலிருந்து எனக்கு மட்டும் நல்லா இல்லை நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னா உங்க தான் பிரச்சனை ஒட்டுமொத்த மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு இப்போ நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்ப்பதற்கான விஷயங்களை எங்களை தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி என்னால் துல்லியமாக உங்களுக்கு என்ன செஞ்சால் எது நல்லது நடக்கும் எப்படி ஜெயிக்க முடியும் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறது துல்லியமாக சொல்ல முடியும் ஆக இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நல்லா நடக்கும் இனிமேல் நல்லது தான் நடக்கும் அதாவது உபஜயஸ்தானத்தில் சனி மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டுல சனி யோகம் ரெண்டுல இருக்கக்கூடிய ராகுனால கண்டிப்பா வாய் தகராறு வாயினால் தவறான வார்த்தைகள் போய் மாட்டிக்க கூடியது வாயினால் சில பிரச்சனைகள் வார்த்தைகளினால் சில வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சர்பசாந்தி பண்ணணும் காளாகஸ்தி கோவிலோ அல்லது வந்து ராமேஸ்வரமோ அல்லது திருநாகேஸ்வரம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடியதோ இங்கெல்லாம் போய் சர்பசாந்தி பண்ணணும் கண்டிப்பா கால ஹோமம் வந்து பண்ணணும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு நாங்க கைட் பண்ண முடியும் நாங்க கூட பண்ணி தர முடியும் இந்த எட்டில் இருக்கக்கூடிய கேதுவுனால கண்டிப்பாக உடல் நிலையில சில மாறுதல்கள் இருக்கும் சிறு மைனர் சர்ஜரிஸ் ஆப்ரேஷன் நடக்க வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பயப்படும்படியா ஒண்ணுமே இல்லை எல்லாம் சரியாயிடும் தற்காலிகமாக சில உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம் இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தோட சே சேர்ந்து குடும்பத்தோடு சேரதே கஷ்டம் இன்றைக்கி ஒரு ஆளே குடும்பம்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது குடும்பத்தோடு சேர்ந்து திருச்செந்தூர் போய் முருகனை வந்து சிவசுப்பிரமணிய சுவாமியை பார்த்து அங்கே பஞ்சலிங்கத்தை வந்து தொட்டு வணங்கி முருகனுக்கு அபிஷேகம் செய்துவது ரொம்ப நல்ல பலனை தரும் மகர ராசிக்கான துல்லியமான மந்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் தான் நம்ம சொல்லணும் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா பல தடவை இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு தாரக மந்திரம் இது மகரம் மற்றும் கும்பராசி நேர்களுக்கு சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இதை பல தடவை சொல்றது உங்க மனசுல பதியணும் இந்த மனசுல பதிய பதிய இதை நீங்க சொல்ல சொல்ல வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இதற்கு கணக்கே இல்லை மேலும் அந்த நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நட்சத்திர அதிபதிகளை வணங்குவது மிக நல்ல பலனை தரும் இன்னொரு பரிகாரம் ஆஞ்சநேய சுவாமிகிட்ட மட்டும் தான் சனி பகவான் வேலையை காமிக்க முடியல அப்ப ஆஞ்சநேய சுவாமியை வந்து நீங்க போய் என்ன பண்ணணும் அவருக்கு வடமாலை சாத்துறதோ இல்ல வழிபடுறதோ புத்திர்பலம் தைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அச்சம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாத்தியம் வக் ச ஹனுமத் ஸ்மரண பவேத் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம் இது எல்லாத்தையும் விட சிறந்த பரிகாரம்ங்கிறது அருகம்புள்ள வந்து விநாயக பெருமானுக்கு சாத்தி மனதார நம்ம மனசுல இருக்கிற எல்லா குறையும் சொல்லி வழிபடக்கூடியது தவிர உங்க பிறப்பு ஜாதகம் இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பொது பலன்கள் கடவுளின் கணக்கு ராசிக்கு மகரத்துக்கு எப்படி இருக்கும் பிறப்புலேருந்து சொல்ற ரகசியம் தனித்துவம் பேசணும் உங்க ராசிக்கு என்ன உங்க ஜாதகத்துக்கு என்ன உங்களுடைய பிறப்பு ரகசியம் என்னென்ன அப்படின்னு பார்த்தா உங்க ஜாதகத்தை நீங்கள் கீழே கொடுக்க விட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் நாங்கள் ஆன்லைன்லேயே கொடுப்போம் கொடுத்து உங்களுக்கான வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத துல்லியமாக கழிஞ்சு சொல்ல முடியும் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்பர் அடுத்து வரும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்